Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம மார்ஷல் யூனிவர்ஸ் சீசன் 1 எபிசோட் 9 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கும்? இவன் அந்த மென்டல் ட்ரைனிங் பண்ணணுன்றதுக்காக உள்ளுக்குள்ளே போயிருப்பான் இல்லையா, அங்கே தான் முடிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஹீரோ அந்த ஒரு பொருளை பார்க்குறான். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் மில் ஸ்டோனா. மில் ஸ்டோன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, அரைப்பாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் மில் ஸ்டோன். ஸோ பேசிக்காக என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அந்த மென்டல் பாடி இருக்குல்ல, அதை அப்படியே அரைச்சி அந்த பக்கம் தள்ளும். ஸோ அந்த பக்கம் போனதுக்கப்புறமா அது வந்து மறுபடியும் வந்து முழுமையாக மாறிடும். ஆனால் இந்த ஒரு ட்ரைனிங்கில் பெயின் வந்து பயங்கரமாக இருக்குமா, அதை கண்டிப்பாக நம்ம தாங்கி தான் ஆகணும். தாங்கலைன்னு வச்சுக்கோயேன், நீ கண்டிப்பாக மென்டலாக அஃபெக்ட் ஆகிடுவே அப்படிங்குது. ஸோ நம்ம ஷாவ்தியா வந்து பார்த்தீங்கன்னா 5 முறை அதை வந்து பண்ணியிருக்கு. அதுக்கப்புறமா ஐயோ இதை நான் தொடவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுச்சான். இப்போ லிந்தாங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனே கிடையாதுங்க, அவன் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஸ்ட்ராங் ஆகணும் இல்லையா. அதுக்காக அவன் என்ன பண்ணுறான், அங்கே போய் உட்காந்து ட்ரைனிங் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த ஒரு மில்ஸ்டோன் என்ன பண்ணுதுன்னா இவனோட அந்த மென்டல் எனர்ஜியை அப்படியே அரைச்சி பின்னுக்கு தள்ளிக்கிட்டே இருக்கு. நம்ம ஷாவ்தியாவும் ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கு. இவன் என்னதான் பண்றான் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கு. இப்போ இது என்ன நினைச்சதுன்னா, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2 முறை 3 முறை பண்ணிட்டு வந்துருவான் அப்படின்னு பார்த்துட்டே இருந்துச்சு. ஆனால் 8 முறை தாண்டி 9 10ன்னு போய்கிட்டே இருக்கான். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 10 டைம்ஸ் அதை முடிச்சுட்டு தான் அவன் எந்திரிச்சு வரான். அதான் ஷாவ்தியா சொல்லுது, பரவாயில்லடா நான் கூட என்னமோ நினைச்சேன், நீ நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கே அப்படிங்குது. இது என்ன சொல்லுது, ஒழுங்கு மரியாதை திரும்பி போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ, அது மட்டும் இல்லாமல் உன்னோட மென்டல் பவரை ரீகெயின் பண்ணுற மாதிரி ஹெர்ப்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இப்போ இது என்ன சொல்லுது, நான் வந்து அப்புறமா உனக்கு ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன் அப்படிங்குது. அதான் இவன் பார்க்குறான், என்ன நீ ரொம்ப நல்லவனா நடந்துக்கிறிய என்கிட்ட அப்படின்னு சொல்றான். இது என்ன சொல்லுது, எப்படியோ வந்து ஸ்டோன் உன் கையில தான் இருக்கு, இந்த ஒரு ஸ்டோனை நீ பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னா நீ ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அது அங்கேருந்து கிளம்பி போயிடுது. இப்போ இவனுமே வந்து ஸ்டோன்ல இருந்து வெளியில வந்துடுறான். வந்துட்டு என்னடா இது தலை இப்படி வலிக்குது, ஆஹா இந்த ட்ரைனிங் ரொம்ப கஷ்டமான ட்ரைனிங் போல தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கான். இப்போ சண்டைக்கு போக வேண்டிய அந்த ஒரு நாள் வந்துடுச்சுங்க. சண்டைனா பிளட் கிளாத் செக்டார் கூட கிடையாது, அந்த செலஸ்டியல் டான் பூல் இருக்குல்ல அந்த சண்டை, அதுக்காக அவன் போய்கிட்டு இருக்கான். இவனை பிக்கப் பண்றதுக்காக பெரிய வண்டியே வந்துகிட்டு இருக்கு. உள்ள போய் பாக்குறான், என்னடா இது வண்டின்னு பார்த்தா பெரிய ரூம் சைஸ்ல இருக்கு அப்படின்னு பாக்குறான். அங்க இன்னொருத்தனை ரெக்ரூட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவனுமே எந்திரிச்சு கிரீட்டிங்ஸ் அப்படிங்கிறத சொல்றான். அங்க இன்னொருத்தர் குட்டியா உட்காந்துட்டு இருக்காரு. யாரா இவரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வணக்கம் அப்படிங்கிறத சொல்றான்ப்பா. இப்போ சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கான். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பொருட்கள் இருக்கு. ஒரு டீரோட தலை இருக்குங்க. இவன் என்ன பண்றான், கேஷுவலா அது மேல சாயறான். அந்த கொம்பு வந்து பாத்தீங்கன்னா உடஞ்சிடுச்சு. ஆஹா உடஞ்சிருச்சே உடஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு அதில் அப்படியே வச்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி மறைச்சிட்டே நின்றுட்டு இருக்கான். அப்போ அங்கே குள்ளமா ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காருல, அவர் வந்து கேட்கிறாரு, ஏய் இவனையாடா கூட்டு வந்தீங்க, உண்மையா இவன் தான் சண்டை போட போறானா அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவங்களுமே என்ன பண்றாங்கன்னா கூட்டிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இவன் பேர் தான் லிந்தாங் சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அந்த மனுஷன் என்ன சொல்றாரு, எப்பா இந்த ஒரு டியர் தலை இருக்குல்ல, அதை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதை பார்த்தா அழகா இருக்குங்க அப்படிங்கிறான். அழகா இல்லப்பா, எக்ஸ்பென்சிவ், அதோட ரேட் என்ன தெரியுமா அப்படிங்கிறாரு. அந்த டைம்ல மேனேஜர்ஸ் என்ன சொல்றாங்க, அவனை நீங்க தப்பா எடை போட்டுறாதீங்க, அவன் வந்து கொஞ்சம் மாசத்துலயே சிம்பிள் சீல் மாஸ்டரா மாறிட்டான், ஃபியூச்சர்ல கண்டிப்பா பயங்கர ஸ்ட்ராங்கா மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மனுஷன் என்ன சொல்றாருன்னா, பரவாயில்லப்பா பொருள் போனா போது, மனுஷங்க தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. இப்போ இவங்க சண்டை போட வேண்டிய அந்த ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. இவங்க நடந்து போய்கிட்டே இருக்கும்போது ஷாவதியா வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்துச்சு. இவன் அப்படியே பாக்குறான், டேய் நீ எதுக்காக வெளியில வந்த, யாராவது பார்த்துருந்தாங்கன்னா என்ன நடக்கிறது அப்படிங்கிறான். அதெல்லாம் ஒன்னும் இல்லடா, சும்மா இந்த எனர்ஜி எப்படி இருக்கு பார்க்கலான்னு வந்தேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ ஆப்பனண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் உல்ஃப் கேங்கா. என்னடா பேர் வைக்கிறீங்க, blood wolf gang, blood cloth sector, ரொம்ப கொலவெறியிலே இருக்காங்கப்பா. அந்த ஆப்பனண்ட் வந்து அவங்களுடைய பையன் பொண்ணு ரெண்டு பேருமே கூட்டு வந்திருக்காங்க. அதான் அந்த மனுஷன் சொல்றாரு, எப்பா உங்களை பத்தி எனக்கு தெரியாதா, நீங்க வந்து இவ்வளோ காலமா அந்த பிளட் கிளாத் செக்டாரோட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, ஆனாலுமே வின்னரே இது வரைக்கும் டிசைட் ஆகலையே, நான் வந்து கேர்ஃபுல்லாக தானே இருக்கணும் அப்படிங்கிறாரு. என் பசங்களை கூட்டு வந்தா மட்டும் வின் பண்ணவா போற? சரி, இவங்களோட லெவல் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்க பசங்க ரெண்டு பேருமே வந்து ஹெவன்லி ஒன் ஸ்டேஜில் இருக்காங்க. பின்னாடி ஒருத்தன் நிற்கிறான், அவனோட ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறதே இவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியல. சரிப்பா பேசுனதெல்லாம் போதும், சண்டையை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போனண்ட்ல இருக்க அந்த பொண்ணு வந்து முன்னுக்கு வரா. இப்போ மேனேஜர் கேட்குறாங்க நம்ம லிந்தவங்க கிட்ட, நீ போய் சண்டை போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவன் அப்படியே முழிச்சுட்டே நிற்கிறான், பொண்ணுகிட்ட எப்படி போய் சண்டை போடுறதுன்னு சொல்லிட்டு முழிக்கிறான். அப்போ நம்ம குரூப்ல ஒரு பொண்ணு இருக்கால, அவ போய் சண்டை அப்படிங்கிறத போட ஆரம்பிக்கிறா. ஸோ சண்டை ஆரம்பிச்ச உடனே அந்த பிளட் உல்ஃப் கேங் லீடர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து கேட்கறான், யாரா அந்த பொண்ணு பயங்கரமா சண்டை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். ஸோ இந்த ஒரு சண்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சது, நம்ம சைடு தான் வந்து வின் பண்றாங்க. இப்போ செகண்ட் ஃபைட்டுக்கு அந்த இன்னொரு பையன் வரான். அந்த டைம்ல ஷாவதியா சொல்லுது போடா போடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா இவன் நகரவே மாட்டேங்கிறான். அப்ப இன்னொருத்தன் என்ன சொல்றான்னா, அவன் வந்து ஈட்டி சண்டை போடுவான், எனக்குமே வந்து ஈட்டி சண்டை தெரியும், நான் போய் சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடறான். அதான் ஷாவதியா சொல்லுது, உன்னெல்லாம் நம்ப முடியாது போல தெரியுதடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ரெண்டு பேர் சண்டை அப்படிங்கிறத போட ஆரம்பிச்ச உடனே ஷாவதியா என்ன பண்ணுது, வெளியில வந்து யாருக்கும் தெரியாம அந்த பூல் இருக்கு இல்லையா, அந்த ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. போயிட்டு அந்த ஒரு பூலுக்குள்ள குதிக்கவே குதிச்சிச்சு. இப்போ இந்த ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேருமே வந்து ஈட்டி வச்சு தான் சண்டை போட்டுருக்காங்க. ஓரளவுக்கு ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா மேட்சா தான் இருக்காங்க. ஷாவதியா வந்து உள்ளுக்குள்ள குதிச்சது பாத்தீங்களா, இப்போ வெளியில அப்படியே விரைச்சு போய் வருது. ஆஹா, உள்ளுக்குள்ள இருக்கிற எனர்ஜி பயங்கர கோல்டா இருக்கே, இந்த பையனை தான் நம்பணும் போல தெரியுதுன்னு சொல்லிட்டு திரும்ப வந்துச்சு. இப்போ இந்த ஒரு ஈட்டி சண்டை என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்பனண்ட் வந்து ஜெயிச்சிடறாங்கப்பா. ஏன்னா அவன் வந்து லெவல் 4ல இருக்கானா, இவன் வந்து ஓரளவு கம்மியாக தான் இருக்கான். ஸோ அவன் வந்து ஜெயிச்சிட்டான். இவங்க வந்து இதை எதிர்பார்க்கல. இவங்க என்ன நினைச்சாங்க, ரெண்டு சண்டையில நம்ம ஜெயிச்சிருவோம், ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. பட் ஆனால் இப்போ மூணாவது சண்டை போட்டே ஆகணும். இப்போ ஷாவதியா அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கு, டேய் அந்த பூல்ல வந்து எனர்ஜி பயங்கரமா இருக்குடா, உனக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், எப்படியாவது நீ ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இவன் சொல்றான், இந்த பேர் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், செத்து போன எலி வாயை மூட்டை அமைதியாரு அப்படிங்கிறான். இப்போ சண்டை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. மூணாவது ஃபைட் வந்து ஸ்டார்ட் ஆன உடனே ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆப்போனண்ட்ல அந்த பையன் இருக்கான்ல, அவன் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்கறான், அப்பா இவனை பார்த்தா ஒன்றும் பெருசா ஸ்பெஷலாலாம் தெரியல, எதுக்காக இவனை கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அவங்க அப்பா என்ன சொல்றாரு, பொறுமையா வெயிட் பண்ணிப்பாரு, உனக்கே தெரியும் அப்படிங்கிறாரு. ஆப்போனண்ட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்கான்ப்பா. இவன் வந்து செலஸ்டியல் யுவான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜில் இருக்கான். நம்ம ஹீரோவை விட கொஞ்சம் மேலே இருக்கக்கூடிய ஸ்டேஜ் தான். ஸோ அவனோட லெவலை தெரிஞ்ச உடனே நம்ம ஆட்கள்லாம் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க, ஐயோ இவன் எப்படி ஜெயிப்பானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவன் என்ன தெரியுமா பண்றான், அவன் கிட்ட வந்த உடனே மென்டல் பவர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அட்டாக் பண்றான். அது பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, அவனால் தாங்க முடியல. எல்லாருமே பாக்குறாங்க, என்னடா இந்த பையனோட மென்டல் பவர் இவ்வளோ அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இப்பதானே அவன் விண்மில்ல ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்கான். ஸோ மென்டல் பவர் யூஸ் பண்ணி சண்டை போடும்போது அவனை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டான்ப்பா. அவனும் கீழே விழுந்துட்டான். சரி தோத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நடந்து வந்துகிட்டு இருக்கான். ஆனால் சண்டை வந்து பார்த்தீங்கன்னா முடியல.
அவன் மறுபடியும் ஏஞ்சிக்கிறான். இப்போ அவன் என்ன தெரியுமா பண்றான், ஒரு ஃபார்பிடன் டெக்னிக் அப்படிங்கிறத யூஸ் பண்றான். இதை வந்து இவங்க என்ன சொல்றாங்க, ஈவில் டெக்னிக்னு சொல்றாங்க. நம்முடைய உடம்புல அந்த பிளட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிளட்டை வந்து வேப்பரா மாற்றி அதில் இருக்கக்கூடிய எனர்ஜியை வச்சு சண்டை போடுவாங்களாம். அந்த மாதிரி சண்டை போடும்போது அவங்களோட ஸ்ட்ரென்த் வந்து வேற லெவலில் இன்க்ரீஸ் ஆகுமா. இந்த யுவன் தான் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அவனோட பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா. இப்போ அவன் எதிர்த்து அடிக்க ஆரம்பிக்கிறான். இப்போ ஷாவ்தியா சொல்லுது, டேய் நான் சொல்லி கொடுத்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுடா அப்படின்னு சொல்லுது. ஸோ மென்டல் பவரை யூஸ் பண்ணி அவன் வந்து அட்டாக் பண்ணுறான். இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைரல் ஸ்டாம். இது சொல்லி கொடுத்தது நம்ம ஷாவ்தியாவ். ஸோ இதை யூஸ் பண்ண உடனே அவன் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபீட் ஆயிட்டான். டிஃபீட் ஆயிட்டான் அப்படின்னா அவனுடைய கழுத்தை சுற்றி ஒரு 3 நீடில் அப்படிங்கிறது நிற்குது. நீ அசஞ்சனா அவ்வளோதான், இப்போ கண்டினியூ பண்ணுறியா தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது தோத்துட்டேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். ஸோ ஒரு வழியாக நம்ம ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. அந்த மனுஷன் நடந்து வரான். நடந்து வந்து அவன் என்ன சொல்றான்னா, ஒன்றும் கவலைப்படாத, நான் எதுவும் பண்ண மாட்டேன், நான் வந்து தோத்துட்டேன், அதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்து கேட்குறான், யார் நீ, உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆனால் இவன் என்ன சொல்றான்னா, பேர் சொல்ற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் கிடையாதுங்க, நான் வந்து ஒன்றும் இல்லாதவன், அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடறான். இப்போ சண்டை போட்டு முடிச்சாச்சுல, நம்ம ஹீரோ கேட்குறான் அவர்கிட்ட, ஏங்க நான் வந்து வின் பண்ணி கொடுத்துட்டேன், நீங்கள் ப்ராமிஸ் பண்ண மாதிரி அந்த ரிவார்டை கொடுத்துருங்க அப்படிங்கிறான். என்ன ரிவார்டு, என்னடா ப்ராமிஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவங்க ப்ராமிஸ் பண்ணது இவருக்கு தெரியாது போல தெரியுது. ஸோ இங்கே தான் இந்த ஒரு எபிசோட் அப்படிங்கிறது முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.